ஹாய்ங்க, இன்னைக்கு வீடியோவில் உடுப்பி ஸ்டைல் உருளைக்கிழங்கு வறுவல் வறுத்தரைச்ச மசாலா வச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கினதும் துருவன தேங்காய் சேர்த்து கலர் மாறாமல் வதக்கிக்கலாம். மசாலா ஆறுற வரைக்கும் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு தோல் சீவி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண உருளைக்கிழங்குல ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துட்டு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடு ஏறினதும் உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மசாலா ஆறுனதும் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்ச மசாலா சேர்த்து இதனோட அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து கலந்துட்டு நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம ஃப்ரை பண்ண உருளைக்கிழங்கை சேர்த்து கலந்துக்கலாம். மசாலாவோடு நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாம். வேகணும்னு அவசியம் இல்லை, எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.